என் தேவேந்திர உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்கு பார்த்தீங்கன்னா, என்னோட சகோதரி நேற்று ஒரு காவல் நிலையத்தில் மருந்து குடிச்சிட்டு இறந்து போயிட்டாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஒன்றியம் நடுக்காவேரியை சேர்ந்த ஐயா தினேஷ்னு சொல்லிட்டு நண்பர் இருக்கிறாப்புல. அவர் வந்து பொய்யான வழக்கு வந்து போட்டுக்கிட்டே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. நேற்று காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழரை மணி போல் வந்து வீட்டில் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் விடவே இல்லை. ஒரு நாலரை மணி போல் நம்ம ஊரில் ஆட்கள்லாம் சேர்ந்து போய் என்னாச்சு அவங்களை விடுங்கன்னு சொல்லும்போது, இல்லை அவர் மேலே நிறையா வழக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்ட் அடிக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருக்காங்க எங்கள் நடுக்காவேரி காவல் நிலையத்தில். உடனே நம்ம அக்காங்களாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, என் தம்பி விடுங்க, நீங்கள் பொய்யான வழக்குகள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க, நாங்களும் எவ்வளோ தான் அதை பார்க்குறது போகிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அழுகுறாங்க. என்னென்னமோ கெஞ்சி கேட்குறாங்க, விடவே இல்லை. உடனே என்ன பண்ணிட்டாங்க, நீங்களாம் எதுக்கு நீங்கள் வந்து நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம சமூகத்தை பற்றி தப்பாக ஒரு கொச்சையான வார்த்தை சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இந்த இடத்துல நான் சொல்ல விரும்பலை, புரிஞ்சுக்கோங்க. நான் கொடுக்குற தகவல் அனைத்துமே உண்மை தான். பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வண்டியில் ஏற்றுறாங்க. நாலரை மணிக்கு வந்து ஐயா தினேஷ் வந்து வண்டியில் ஏற்றுறாங்க. கையில் ஒருத்தன் மருந்து எடுத்து குடிச்சிட்டாங்க. கூட இருக்கிற இன்னொரு அக்காவும் சேர்ந்து குடிச்சிட்டாங்க. குடிக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து என்னடி நீங்கள்லாம் வந்து பயமுறுத்திட்டு இருக்கீங்களா, விளையாட்டு காட்டிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மருந்தை பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த மருந்து டப்பா எடுத்து பிடுங்கி வச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? மருந்தை பிடுங்கி வச்சுட்டு அவங்க வண்டி அனுப்பி விட்டாங்க. இவங்களை வந்து ரொம்ப போராட்டம் பண்ணி விடுங்க விடுங்கன்னு அழுகுறாங்க போது மைத்தை பிடிச்சி தலைமுடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாங்க. யார் பிடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து, அவங்க பேர் வந்து சர்மிளா ஏற்கனவே அவங்க மேலே வந்து பிசிஆர் வழக்கு அவங்க இதில் ரெண்டு இதில் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க மருந்து குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்மளை அங்கேயே ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் அரை மணி நேரம் வரைக்கும் அந்த ஸ்டேஷனை வச்சு அவங்களுக்கு உயிருக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு எங்களை அனுப்ப கூட கிடையாது. ரொம்ப நேரம் போராடி ரொம்ப முடியாத பட்சத்தில் நடுக்காவேரி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் அங்கே முடியாத பட்சத்தில் மெடிக்கல் வச்சுட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டம். அவங்க என்ன மருந்து சாப்பிட்டாங்க, எது என்ன எவ்வளோ சாப்பிட்டாங்கிறது எதுவுமே தெரியல. என்ன மருந்து கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்லிட்டாங்க. அந்த மருந்து பாட்டில் டப்பா வந்து என்ன நேம்னே தெரியல அவங்களுக்கு. இது யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா காவல்துறை அதிகாரிகிட்ட இருக்கு, கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்குமே. இந்த பொண்ணு இறந்து போனது விடிய காலைல ஒரு நாலு நாலரை இருந்திருக்கும். இன்ன வரைக்கும் தகவல் கொடுக்கல. ஏழரை மணிக்கு தான் தகவல் கொடுத்தாங்க. வீட்டுக்கு தகவல் வந்து எல்லாருமே வந்து மெடிக்கல் வந்துட்டாங்க. தஞ்சாவூர் மருத்துவமனை மெடிக்கலுக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து பார்க்கும்போது எல்லாம் அக்கா இறந்து போயிட்டாங்கிற ஒரு துடிப்பில் எல்லாமே அழுது புரண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்க சூழ்நிலையில் நேற்று நடந்த இன்வால்வ் யார் யார் எல்லாம் இருந்தாங்கன்னா கலியப்பெருமாள், அறிவழகன், இவங்க ரெண்டு பேரை மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? இவங்களை தக்க நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு எங்கள் சமுதாயத்தில் தேவேந்திர சமுதாயத்தில் அனைவருமே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வழக்குமே பொய்யான வழக்காக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே திருவையாறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு பேர் வந்து குண்டாஸ் இருக்கிறாங்க. ஒரு வருஷம் ஆக போகுது. அது அனைத்துமே பொய்யான வழக்கு தான். ரெண்டு பேரும் மருந்து குடிச்சிருக்காங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஐசியூவில் இருக்காங்க. அவங்களும் ஒரு கிரிட்டிக்கலில் இருக்காங்க. அவங்க சொன்ன விதமும் சரியில்லை, அவங்க அழைச்சிட்டு போன விதமும் சரியில்லை, அவங்க பேச்சுவார்த்தை சரியில்லை. ரொம்ப ஒரு அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு பேசியிருக்காங்க. எந்த மனவேதனை இருப்பான்னு நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு பதிவுறேன். என்னென்ன நடந்துச்சு அங்கே போனது எல்லாமே நீங்கள் பாருங்கள். எஸ்பி ஆஃபீஸ் போனோம் நாங்கள். அங்கே போய் இந்த தகவலாம் கொடுத்தோம். இவங்க மேலே இந்த பிரச்சனைலாம் இருக்குது போகுது, ஆல்ரெடி ஒரு ஒரு போராட்டம் பண்ணோம், அதெல்லாம் எதுக்குமே அவங்க வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு பண்ணால் எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. இப்போ வந்து உயிர் போனால் தான் அந்த நீங்கள் ஸ்டெப்பு எடுப்பீங்களா வந்து பேசுறது போனால் தான் எங்கள் வழக்கறிஞர் அண்ணனுங்க மூலியமாக எல்லாம் போனோம். காமராஜர் ஐயா வழக்கறிஞரை அழைச்சிட்டு எல்லாம் போய் பேசும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க மேலே எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு அவங்கள பணி மாற்றம் செய்ய பண்ணியிருக்காங்க. பணி மாற்றம் கண்டிப்பாக நடந்துடும். இருந்தாலும் எதுக்கு இந்த பதிவு விடுற அப்படின்னா, பொய்யான வழக்குகள் போகிறதுனால எத்தனை குடும்பங்களை இழந்து போகிறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். தேவேந்திர குல வேளாளர்கள் அனைத்துக்குமே சொல்கிறேன், பொய்யான வழக்குகள்னா அதோட எவிடன்ஸ் எடுத்துக்கோங்க. காரணம், ஒரு ஆடியோவோ வீடியோவோ எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கே போனாலும் அந்த அதுதான் ஆதாரம் தான் கேட்குறாங்க. அதுக்கு ஆதாரம் இருக்குங்களான்னு சொல்லிட்டு எல்லா ஆதாரமும் போலீஸ் ஸ்டேஷன் வாசலே நடந்தது. எல்லாமே மருந்து குடிச்சது, போனது, வந்தது, முடியை பிடிச்சி இழுத்தது எல்லாமே நடந்துச்சு. நம்ம சமுதாயத்தில் நம்ம அண்ணனுங்க, தம்பி, தங்கச்சிங்க எல்லாமே அந்த வீடியோ எடுக்கும்போது அந்த ஃபோனை பிடுங்கிட்டாங்க. ஒரு சில பேர் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தட்டி விட்டுறது இதை மாதிரி பண்ணிக்கிட்டாங்க. ஒரு சில வீடியோ மட்டும் எங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். பாதி வீடியோ எல்லாமே அவங்க வச்சிருக்காங்க, நம்மளும் எடுக்கவில்லை, அவங்க வச்சிருக்காங்க. எல்லாமே இருக்குது. அது பார்க்க சொல்லியிருக்காங்க. கேஸ் கன்ஃபார்மு, அவங்கள பணி நீக்கம் மாற்றே ஆகணும். தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.